வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
எரிபொருள் விலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அமைச்சரின் முடிவில் ஏற்பட்ட திடீர் மாற்றம் பின்னணியில் ஈரான் ஜனாதிபதி. ஏழு நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம். ரணில் அரசின் நடவடிக்கை சட்டவிரோதமான முறையில் பெறப்பட்ட சொத்துக்கள் பறிமுதல். ஹமாஸை ஒழிக்க இஸ்ரேலின் இறுதி திட்டம் எச்சரிக்கும் அமெரிக்கா. கனடாவால் தமிழர்கள் தொடர்பில் அரசாங்கம் வெளியிட்டுள்ள மகிழ்ச்சி தகவல். மொட்டு கட்சியின் வேட்பாளர் ஜார் தொடரப்போகும் மர்மம். அமைச்சரவையிலிருந்து விஜயதாசவை நீக்குங்கள், ஜனாதிபதியிடம் மொட்டு கட்சி மீண்டும் கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
உலக சந்தையில் எரிபொருளின் விலை அதிகரித்தாலும் எமது கட்டணத்தில் மாற்றம் ஏற்படாது என மின்சக்தி மற்றும் வலுசக்தி ராஜாங்க அமைச்சர் டி வி சானக அறிவித்துள்ளார். நிலையான நாட்டிற்கு ஒரே பாதை என்ற தொனிப்பொருளில் ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அமைச்சர், எரிசக்தி துறையுடன் தொடர்புடைய இறக்குமதி, தரம், விநியோகம் மற்றும் சந்தைப்படுத்தல் ஆகியவற்றிற்கு ஒரு சுயாதீனமான ஒழுங்குமுறை அமைப்பின் அவசியத்தை நாங்கள் கண்டறிந்துள்ளோம். மேலும் இந்த சுயாதீன அமைப்பை நிறுவுவதன் நோக்கம் நாட்டில் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து கச்சா எண்ணெய், பெட்ரோல், டீசல், ஜெட் எரிபொருள், எல்பிஜி, எல்என்பிஜி மற்றும் மசகு எண்ணெய் ஆகியவற்றின் தரம், விநியோக போட்டி மற்றும் விலக்குகளை ஒழுங்குபடுத்துவதாகும். வாடிக்கையாளர்களுக்கு வழக்கமான மற்றும் நியாயமான விலையில் பொருட்களை வழங்குவது இது உதவும் என்பதை குறிப்பிட வேண்டும். அதற்கான பிரதான கட்டமைப்பை தயாரிப்பதற்கு தேவையான தகவல்கள் அமைச்சரவையில் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தந்தபோது விடுத்த கோரிக்கைக்கு இணங்க ஈரானிய தெஹ்ரானில் நடைபெறும் எக்ஸ்போ கண்காட்சியில் இலங்கை பிரதிநிதியாக விவசாய அமைச்சர் பங்கேற்க உள்ளார். இந்த கண்காட்சியில் கலந்து கொள்வதில் என முன்னர் தீர்மானித்திருந்த போதிலும் ஈரான் ஜனாதிபதியின் கோரிக்கை நியமித்தமே தமது முடிவை மாற்றிக்கொண்டதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதற்கமைய விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சர் மஹிந்த அமரவீர நேற்று ஈரானுக்கு பயணம் செய்தார். இதன்போது ஈரானின் விவசாய அமைச்சர் சந்தித்து புதிய விவசாய தொழில்நுட்ப பரிமாற்றம் தொடர்பில் கலந்துரையாட உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கையின் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக ஏழு நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளதாக சுற்றுலா, காணி, விளையாட்டு மற்றும் இளைஞர் விவகார அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் நிலையியற் கட்டளை இருபத்தி ஏழின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் கூறியதாவது, இதன்படி India, Indonesia, Russia, China, Thailand உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கப்பட உள்ளது. மேலும் அறுபது நாடுகளுக்கு இலவச விசா வழங்குவதற்கான தீர்மானத்தை மேற்கொள்ள குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளது. விசா விவகாரம் குறித்து அமைச்சரவையில் விரிவாக விவாதிக்கப்பட்டு வரும் நிலையில் விசா அறிமுகப்படுத்தப்பட்ட போது முப்பது நாள் ஒற்றை நுழைவு விசா காணியில் கிடைக்கவில்லை என்பது சிக்கல். இது நடைமுறைக்குரியது. அங்கு ஒரு பிரச்சனை இருந்தது. இது குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. இதுகுறித்து நிதிக்குழு அறிக்கை அளித்திருந்தால் நாடாளுமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கலாம். இருப்பினும் ஏழு நாடுகளுக்கு இலவச விசா வழங்க அமைச்சரவை இணக்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய அறுபது நாடுகளுக்கு இலவச விசா வழங்கும் திட்டத்தினை ஆராய குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதன் முடிவு நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் பெறப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான சட்டத்தை கொண்டு வருவதற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தரகு மூலம் மோசடி, ஊழல் மற்றும் லஞ்சம் மூலம் பெறப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்வதற்கான சட்டத்தை கொண்டு வருவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியதாக நீதி, சிறைச்சாலைகள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கண்டியில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் மேற்கொண்டவாறு தெரிவித்துள்ளார். இதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்துள்ளதாகவும் அடுத்த மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் இருபத்தைந்து வருடங்களாக கொண்டுவரப்படாத பல சட்ட மூலங்கள் கடந்த இரண்டு வருடங்களில் நிறைவேற்றப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் மீதான போரை முடிவுக்கு கொண்டுவர இஸ்ரேல் முனைப்புகள் காட்டும் நிலையில் தனது கடைசி குறிக்கோளாக காசாவின் ராஃபா நகரை நிர்ணயித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. தெற்கு காசாவில் உள்ள இந்த ராஃபா நகரம் அதிக மக்கள் தொகையை கொண்ட நகரம் என்பதால் இது பேரழிவை ஏற்படுத்தலாம் என்று வல்லுநர்கள் எச்சரிக்கின்றார்கள். ஹமாஸுக்கு எதிரான போர் ராஃபாவிற்குள் நுழையாமல் முடிவுக்கு வராது என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு திட்டவட்டமாக கூறிவிட்டார். ஆனால் ராஃபா மீது நடத்தப்படும் தாக்குதல் மிக மோசமான சூழலை உருவாக்கும் என்று அமெரிக்கா தொடர்ந்து எச்சரித்து வருகின்றது. கடந்த ஆண்டு ஆரம்பித்த இஸ்ரேல் காசா யுத்தத்தால் இதுவரை பல லட்சம் பேர் காசாவில் தங்கள் இருப்பிடங்களை விட்டு வெளியேறியுள்ளனர். அப்படி வெளியேறியவர்களில் பல லட்சம் பேர் ராஃபாவுக்கு தான் சென்றுள்ள நிலையில் ராஃபாவில் தாக்குதல் நடந்தால் அது மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடியை ஏற்படுத்தும் என அமெரிக்கா எச்சரித்துள்ளது. கனடாவால் தமிழர்கள் மீது அதிக ஈர்ப்பு உள்ளதாக ஒன்றாண்டியோ முதல்வர் டக் பேர்ட் தெரிவித்துள்ளார். கடந்த வாரம் தமிழ் வர்த்தகர்களுடன் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் சமூகம் மீது தனக்கு மரியாதை உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடுமையான உழைப்பு திறனை கொண்டமையே இதற்கு காரணமாகும். வெறும் கையுடன் கனடாவுக்கு வந்த பல தமிழர்கள் இன்று பாரிய முன்னேற்றம் அடைந்துள்ளனர். பல்வேறு தொழில் முயற்சிகளை மேற்கொண்டு முன்னேறியுள்ளனர். உணவகங்கள், வர்த்தக நிலையங்கள் என உருவாக்கி தொழில்துறையினை தமிழர்கள் வளர்த்துள்ளனர். பிள்ளைகளுக்கு சிறந்த முறையில் கல்வியை வழங்குகின்றனர். உங்கள் இலக்கை நோக்கி சரியான பாதையில் செல்கின்றீர்கள். இதன் காரணமாக தமிழ் சமூகத்தை எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்பு வெளியாகும் வரை மொட்டு கட்சி வேட்பாளர் குறித்த அறிவிப்பை வெளியிடுவதில் என்று பசில் ராஜபக்ச தீர்மானித்துள்ளார். தற்போதைய நிலையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் மொட்டு கட்சியின் ஆதரவை வழங்க தீர்மானம் குறித்து நாமல் ராஜபக்ச, டி வி சானக, திச குட்டியராச்சி, டப் வீரசிங்க போன்ற இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். அது மாத்திரமன்றி மொட்டு கட்சியின் வேட்பாளராக நாமல் ராஜபக்சவை களமிறக்க வேண்டுமென்று அவர்களில் சிலர் வலியுறுத்தி ஆரம்பித்துள்ளனர். அதன் காரணமாக தற்போதைய பரபரப்பான சூழலை தணிக்கவும் ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு ஆதரவளிப்பதற்கான தீர்மானத்தை கட்சியின் பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொள்ள வைக்கும் வரையிலும் மொட்டு கட்சியின் வேட்பாளர் யார் என்பது குறித்த உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிடாமல் தாமதிக்க பசில் ராஜபக்ச தீர்மானித்துள்ளார். நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்சவை அமைச்சரவையில் இருந்து நீக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி மீண்டும் கோரிக்கை விடுத்துள்ளது. விஜயதாச ராஜபக்ச எதிரணி அரசியல் நடத்துகின்றோம் என கூறும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியுடன் இணைந்து செயற்படுவதாலும் அக்கட்சியில் பதவியை ஏற்றதாலும் அவரை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விஜயதாசவுக்கு பதிலாக அமைச்சரவைக்குள் தம்பிக்க பெரேரா உள்வாங்குமாறும் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கையை ஏற்று ஜனாதிபதி அமைச்சரவை மறுசீரமைப்பதால் நீதி அமைச்சு பதவி சுசில் பிரேமஜெயந்தவுக்கும் கல்வி அமைச்சு தம்பிக்க பெரேராவுக்கும் வழங்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.